ஹலோ நண்பர்களே, குவைத்தில் நிறையா பேருக்கு லாட்ரி அடிச்சிருக்கு. என்ன சம்பவம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத் மலையாளிகளுக்கு, அதாவது மங்காஃப் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வந்து கொடுக்க போவதாக தெரிவிச்சிருக்காங்க. கத்தாமாக்கள் குவைத்தில் இருக்கிறவங்களுக்கு பேங்கில் மட்டும்தான் அவர்களுக்கான சம்பளம் வந்து போகணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான அறிவிப்பும் இருக்குது. நிறைய குவைத் பற்றிய முக்கியமான தகவல்கள் இருக்குது. விரிவாக பார்ப்போம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் ஒரு நபர் தன்னுடைய கழுத்தை கத்தியால் அறுத்து அவரே வந்து இறந்துருக்காரு. அவரே இறந்தாரா, இது கொலையா அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் அடிப்படையில் தற்பொழுது ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய உடல் தடவியல் துறைக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான முடிவுகளை யாரும் எடுக்காதீங்க. ஏதாவது மனசில் உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா குவைத்தில் இதற்குன்னு தனி டிபார்ட்மெண்ட் வந்து இருக்குது. அதை நாடி உங்களுடைய அந்த மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மனதளவில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அந்த சைக்காலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய குறைகளை சொல்லி நிவர்த்தி செய்துக்கோங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய தரப்பு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் குறைந்த சம்பளம் வாங்குறவங்க கத்தாமாக்கள், அதாவது வீட்டு பணிப்பெண்கள் பணியாளர்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி குவைத்தினுடைய பேங்க் வந்து சொல்லியிருக்காங்க. வங்கி துறை வந்து சொல்லியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் வந்து அவர்களுடைய சம்பளத்தை காரணம் காட்டி குறைவான சம்பளம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவர்களுக்கு, அதாவது இந்த மாதிரி குறைந்த சம்பளம் வாங்குறவங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி கொடுக்க மாட்டேங்காங்க. இதனால் அவர்களுக்கு உரிய சம்பளம் கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத கேள்விக்குறியாக இருக்குது. பேங்க் அக்கௌண்ட்டை குறைந்த சம்பளம் இருந்தாலும் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தற்பொழுது குவைத்தினுடைய மத்திய வங்கி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக குவைத்தில் கத்தாமாவாக இருக்கிறவங்க, அதே போல் லேபர் கேட்டகரியில் குறைந்த சம்பளம் நூறு தினாருக்கும் கீழே சம்பளம் வாங்குறவங்க இதன் மூலமாக பயன்பெற்றுக்கொள்ள முடியும். அவர்களுடைய சம்பளம் அவர்களுடைய வங்கி கணக்குக்கு நேரடியாக செலுத்தப்படும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக குவைத்தினுடைய மங்காஃப் தீ விபத்தில் நிறையா கேரளா மாநிலத்தை சார்ந்தவங்க இறந்துருந்தாங்க. அவங்களுக்குலாம் ஐந்து லட்சம் ரூபாய் வந்து வழங்கப்பட்டிருந்துச்சு. அதே நேரத்தில் அந்த விபத்தில் பாதிக்கப்பட்டவங்க, அதாவது தீ காயங்களால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எந்த அறிவிப்பும் வெளியிடப்படாமல் இருந்துச்சு. தற்பொழுது அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட முப்பது நபர்களுக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வந்து அந்த மாநிலம் வந்து கொடுக்க போகிறதா அறிவிச்சிருக்காங்க. இது அந்த அதில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ஒரு சின்ன ஒரு மன மகிழ்ச்சியை வந்து கொடுத்துருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ஒரு லட்சம் அப்படிங்கிறது அவர்களுக்கு போதுமா அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தில் இப்போ நிறையா ஃப்ராடு வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இதில் ஒன்று தான் லாட்ரி சீட்டு விழுது உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறது. லாட்ரி சீட்டை எடுங்க, உங்களுக்கு பெரிய அளவில் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா நபர்கள் ஏமாற்றப்பட்டிருக்காங்க. குவைத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த லாட்ரி சீட்டுக்கு வந்து அனுமதி கிடையாது. ஆனால் இல்லீகலான முறையில் லாட்ரி சீட்டை வந்து எடுக்கக்கூடிய நபர்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை பயன்படுத்தி இந்த லாட்ரி சீட்டை எடுத்து ஏமாந்து போகிறாங்க. இதிலிருந்து எல்லாருமே பாதுகாத்த பாதுகாப்பாக இருங்க அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள்.